வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துட்டு இருக்குது பாருங்கள், அருமையான விடை. நம்மளுடைய கிளிமுக்கு விசிறிவால் விடையும் ஒரு சேவலும் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம பண்ணையில் ப்ரீடிங் ஆகக்கூடிய விடை பாருங்கள், எவ்வளோ தெளிவாக வச்சுருக்கேன்னு. வால் கட்டு தெளிவான ஃபீமேல். ஒரு தெளிவான ஃபீமேல் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தலைமுக்கு எடுத்துக்கோங்க, வால் எடுத்துக்கோங்க, பெருவட்டாகட்டும், கலரு, சைனிங்கு எதுவாக இருந்தாலும் பார்த்தோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுக்கு வால் அடுக்கு பார்த்தா 2-3 அடுக்கு இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு தெளிவு. இந்த மாதிரி பொருள்லாம் வந்து நல்ல ஒரு வளர்ப்பாளர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். நம்மள்கிட்ட தான் இருக்கணும்ல, கண்டிப்பாக நல்ல வளர்ப்பாளர் கண்டிப்பாக பத்திரமா வச்சுருப்பாங்க, அவங்கள்ட்ட எப்பயுமே இருக்கும். இந்த மாதிரி பொருள் வரும்போது நம்ம ஏன்னா வால் கண்டிஷனோட காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். பெரும்பாலும் முட்டையிடுறதுனால வந்து வால் வந்து மேக்ஸிமம் ரிமூவ் பண்ணி விட்டுருப்போம், உங்களுக்கும் தெரியும். இவ்வளோ தூரம் வால் வச்சுருக்க மாட்டோம். இப்போ மழை காலனால கோழி கொஞ்சம் முட்டைக்கு வர்றதுக்கு லேட் ஆகும். வெயில் அடித்தா உடனே முட்டைக்கு வந்துடும். அந்த மாதிரி டயத்தில் அந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டால் தான். அதனால தான் இப்போதைக்கு வால் கண்டிஷனாக இருக்குது. ஒரு வீடியோ எடுத்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு போடுவோம் அப்படிங்கிறக்காண்டி இந்த வீடியோ எடுத்துருக்கேங்க. பாருங்கள், வீடியோ மறுபடியும் கூட போய் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனல் நிறைய வளர்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தீவனம் பார்த்தா நம்ம மெயினாக கம்பு தாங்க கொடுக்குறோம். வெளி மேய்ச்சலை விட்டுருவோம், அதான் மெயின். அது வாட்டுக்கு காட்டுக்குள்ளே மேய்ச்சல் ஆகும். நாய்கள்கிட்டேருந்து பராமரித்தா மட்டும் போதும், அது வாட்டுக்கு நிம்மதியாக போயிட்டு வந்துடும். நல்லபடியாக பிரச்சனை இல்லாமல் வளர்த்துட்ருக்கோம். Prakash Integrated Farm YouTube channel 6 வேணாலும் நம்ம கொடுப்போம். நம்ம சேனலில் நம்பர் கொடுத்துருப்போம், பார்த்துட்டு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.